Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் போயிட்டு இருக்குது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் எஸ்ஐஆர் ஃபார்ம் எப்படி ஃபில்அப் பண்ணுறது, ஆஃப்லைன்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி, voter list எப்படி செக் பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட்டே வந்து download பண்ணலாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, அது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு இசிஐ நெட் அப்படின்ட்டு சர்ச் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் பேஜ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போங்கனோடனே இங்கே வந்து இருக்குது பாருங்கள், S I R special intensive revision S I R ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த எஸ்ஐஆர்லாம் எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க, இதுக்கு முன்னாடி எப்போ நடந்தது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். எப்படி ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது, எப்படி ஃபார்மை வந்து ஆஃப்லைனில் ஃபில்அப் பண்ணுறது எல்லாமே வந்து வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுறதுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எஸ்ஐஆர் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஓகேவா? ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். செகண்ட் ஆப்ஷனு இதில் வந்து என்ன ஸ்டேட்டு அப்படின்ட்டு கேட்குறாங்க. நம்ம வந்து தமிழ்நாடு, தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு வியூ அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேமை வச்சும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை ஓட்டர் ஐடி நம்பர் வச்சு சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இல்லைன்னா நீங்கள் வந்து voter list வந்து செ பார்த்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து எதற்காகன்னா ஓட்டர் லிஸ்ட்டை வந்து எப்படி download பண்ணுறது அப்படின்றது தானே. அதனால் வந்து இந்த எலக்ட்ரோல் ரோல் அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்கும். ஓகேவா? அதை வந்து ஃபில்அப் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து ஈஸியாக voter list வந்து download பண்ணிக்கலாம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி ஈஸியாக வந்து download பண்ணிக்கலாம். என்ன அந்த voter list பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ வந்து வராது. சரிங்களா? நேமு, அப்பா பேர், ஏஜ் அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் வந்து வரும். சரியா? இதை வந்து வந்தாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும், special intensive revision S I R ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கா. ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இங்கே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வந்து கேட்குது. ஓகேவா? நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருந்ததோ அதை தான் வந்து காமிக்கும். சரிங்களா? இப்போ இருக்கிறபடி இருக்காது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் எப்படி இருந்துச்சோ அதன்படி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பூத்து, எந்த பூத்தோ எந்த பூத்தில் வரீங்களோ அந்த ஏரியா பேர்லாம் கூட வரும். ஓகேவா? அது மூலமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து கேப்சா வந்து இருக்குல்ல, கீழே என்ன கேப்சா இருக்கோ அதை வந்து அப்படியே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஜஸ்ட்டு சமர்ப்பிக்க அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுங்க. லோட் ஆகும் கொஞ்ச நேரம், கண்டிப்பாக லோட் ஆகிட்டு தான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகேவா? இங்கே ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து voter list அப்படியே கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஓகேவா? இதுலேயே ஆண் பெண் எவ்வளோ, மொத்தம் எவ்வளோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல உங்களுக்கு பேர், பேர், அப்புறம் அப்பா பேர், ஆணா பெண்ணா, அதுக்கப்புறம் ஏஜ், voter ID number, இந்த எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். நீங்கள் ஈஸியாக அந்த எஸ்ஐஆர் ஃபார்மில் இது மூலமாக நீங்கள் தெரு பார்த்துட்டு FILLUP பண்ணலாம். சரிங்களா? எப்படி FILLUP பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இன்னுமே வந்து கவர்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அப்டேட்டு ஒன்றுத்துக்கு மேலே ஒன்றா விட்டுனே இருக்கா விட்டுனே இருக்காங்க. ஓகேவா? அது வந்தவுடனே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ இந்த ஆப்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் நாலாம் தேதிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஆப்ஷன் தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆப்ஷன் வந்து விட்டுருக்காங்க. அந்த மாதிரி வந்து அப்டேட் வர வர நானுமே நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காம அதிலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.